அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயேசுநாதரை பற்றி பார்க்க போகிறோம். இயேசுநாதரை பற்றி நம்ம ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, இயேசுநாதரும் இந்த சித்தர்கள் கூட்டத்தில் அவரும் ஒருவராக இந்த ஞான மார்க்கத்தில் உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதனால் இயேசுநாதரை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த இயேசுநாதர் கன்னிமேரிக்கு மகனாக பிறந்தவர். இப்போ இந்த கன்னிமேரிக்கு குழந்தை எப்படி பிறந்தது அப்படின்றதுக்குள்ளே நம்ம போக வேணாம். இப்போ அறிவியலுக்குள்ளே போக வேணாம். ஏன்னா மகாபாரதத்தில் குந்தி தேவிக்கு இப்போ கர்ணன் திருமணத்துக்கு முன்னாடியே பிறந்துடுவான். அப்போ அது எதுக்காக சொல்லப்பட்டதுன்னா, அது சில தத்துவங்களுக்காக சொல்லப்பட்டது. சில தத்துவம் அந்த மகாபாரத கதையில் குந்தி தேவி அப்படி ஆனதுக்கு ஒரு தத்துவத்துக்காக மக்கள்கிட்ட அந்த வியாசகர் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறாரு. அதை சொல்லிட்டாரு. அது ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துங்க, நம்ம வீடியோவில் இருக்குது. குந்தி தேவியை மகாபாரதத்தில் குந்தி தேவியோட அந்த கதையை பற்றி போட்டிருக்கேன். அப்போ அதுக்குள்ளே நம்ம அறிவியலுக்குள்ளே இப்போ நம்ம போக வேணாம். இப்போ ஞானத்துக்குள்ளே போயிடுவோம். இப்போ நம்ம மற்ற மதங்களை நம்ம ஏற்றுக்கிறோம் இல்லையா? இந்துக்கள் எல்லாமே என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்ச்சுக்கு போவோம், ஒரு சில பேர் தர்காவுக்கும் போவோம், சில பேர் மசூதிக்கும் போவாங்க, வெளியில் வரைக்கும் போவாங்க. எந்த அளவுக்கு அவங்க அனுமதிக்கிறாங்களோ அது வரைக்கும் போவாங்க. இந்த இந்துக்களுக்கு ஒரு பரந்த மனப்பான்மை இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா மதத்தையும் நம்ம ஏற்றுப்போம். எல்லா மத தலைவர்னு சொல்கிறதா மகான்கள், எல்லா மத மகான்களையும் நம்ம ஏற்றுப்போம். அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்னா அவர்களில் ஒரு சில பேர் மட்டும் ஏற்றுக்கொள்கிறார்கள். முஸ்லீமில் கொஞ்சம் பேரும், கிறிஸ்துவரில் கொஞ்சம் பேரும் ஏற்றுக்கிறாங்க, ஓரளவுக்கு தான் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் இந்துக்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிற அளவுக்கு அவங்க ஏற்றுக்கிறாங்களா அப்படின்னா அந்த அளவுக்குலாம் ஏற்றுக்கலங்கிறது தான் இங்கே உண்மையாக இருக்குது.
அப்போ நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம், என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இயேசு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இயேசு வந்து பரலோகத்தில் இருக்கும் இறைவன் யார் அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா, பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவே அப்படின்னு சொல்லி இயேசுநாதர் சொல்கிறாரு. இந்த பரலோகத்தில் இருக்கும் பரமபிதா அப்படின்னக்குள்ள, இந்த கடவுள் அப்படின்ன பரமபிதா அப்படின்னக்குள்ள அவர் ஆண் கடவுள் அப்படின்ற மாதிரி வருது. இப்போ அவங்களோட கோட்பாடு கொள்கைப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண் கடவுள், கடவுள் ஒருவரே, அவர் ஆண் அப்படிங்கிறது நமக்கு வந்து அவர் சொல்லப்பட்ட கருத்து. ஆனால் நம்ம மகான்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தர்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடவுள் என்பவர் ஒருவரே, அவர் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல அலியும் அல்ல அருவமும் இல்லை உருவமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இப்படி சொல்லக்குள்ள எல்லா இடத்துலையும் இயற்கையோட இயற்கையாக இருக்கார், அது அவர் ஆதி அந்தம் இல்லாதவர். இப்படி மிக தெளிவாக இவங்க வந்து கடவுளை பற்றி சொல்லிட்டாங்க. இப்படி கடவுளை பற்றி இவங்க இவ்வளோ தெளிவாக சொன்னதுக்கு அப்புறமும் இந்த மக்கள் வந்து உருவ வழிபாட்டிலே அவங்க எண்ணம் எல்லாம் போயிட்டுருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னால், அது அவங்களுக்கு எளிமையாக இருக்குது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் இதெல்லாம் போட்டிருக்கோம். அதுக்கு வந்து அவருங்க சூடம் கொளுத்துறது, சாம்பிராணி போடுறது, ஊதுவத்தி கொளுத்திட்டு கொஞ்சம் நேரம் ஒரு செகண்ட் 2 செகண்ட் கையை ரெண்டு கையையும் எடுத்து வணங்கிட்டு உடனே வந்துடுறதுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. மற்ற நேரங்களில் ஒரு மணி நேரம் உட்காந்து கதை பேசணுன்னாலும் அங்கே உட்காந்து கதை பேசுவாங்க. அந்த கதை பேசுவதற்கும் அந்த இறைவனை பற்றிய அந்த நிறைய பொய்க்கதைகள் இருக்குது, உண்மை கதைகளும் இருக்குது. இதை பற்றி பேசுகிறதுலையே அவங்க டைமை போக்குவாங்களே தவிர, ஒரு இடத்துல உட்கார்ந்து தன்னைத்தான் உணர வேண்டும், இறைவன் எங்கே இருக்கிறான்னு தனக்குள்ளே தேட மாட்டாங்க. இதில் அவங்க உறுதியாக இருக்காங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து எனக்குள்ளே தேட மாட்டேன், வெளியில் தான் தேடுவேன் அப்படின்னு. சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, வெளியில் தேடுனா உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது, இறைவன்கிறவர் உங்களுக்குள்ளே தான் இருக்கார், இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் இருக்காருன்னா உங்களுக்குள்ளேயும் இருப்பார் இல்லையா, அவரை நீங்கள் தேடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே தான் மக்கள் வந்து இதை வந்து கேட்டுப்பாங்க, ஆனால் அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, எடுத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, இந்த மனம் அப்படிப்பட்டது. மனம் ஒரு இடத்துல உட்காந்து சும்மா இருக்காது. அது ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல அதை உட்கார வச்சிங்கன்னா, தியானத்தில் உட்கார வச்சிங்கன்னா உட்காராது. அப்போ அங்கேயும் தியானத்துலேயும் எண்ணங்கள் வழியாக அது அலைப்பாஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை சிந்திச்சுக்கிட்டே தான் இருக்கும். நடந்த பிடிச்ச விஷயம், பிடிக்காத விஷயம், நடந்த விஷயம், நடக்காத விஷயம் எல்லாத்தையும் போட்டு சிந்திச்சுக்கிட்டு குழப்பிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு தெளிவான மனநிலையில் மனம் இருக்காது. அது வந்து குழப்பத்திலே தான் இருக்கும். அந்த அறிவு தான் அதை என்ன பண்ணணும், தெளிவாக்கணும். அந்த அறிவு எங்கே இருக்குது அப்படின்னா மேலே இருக்குது. அப்போ அந்த அறிவு தான் என்ன பண்ணணும், தெளிவாக்கணும். அந்த அறிவு அவரவர்களிடம்தான் இருக்குது. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா அதை நீங்கள் ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களோட அறிவுத்தன்மையை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுருக்கீங்க, எந்த அளவுக்கு உங்களோட அறிவுத்தன்மைங்கிறது விசாலமாக இருக்குது, எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்குது, அதை பொறுத்து தான் இருக்குது. அதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளணும். இப்போ நான் ஏன் இப்போ வந்து இந்த இயேசுநாதர் பரமபிதான்னு சொல்கிறதோ ஆண் கடவுள்னு சொன்னார் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, நான் எப்பொழுதுமே ஒரு ஷார்ட்ஸ் போட்டுருவேன், ஒரு சின்ன வீடியோ ஒன்று போட்டுருவேன். 3 நிமிஷத்துக்குள்ளே ஒரு விஷயத்தை பற்றி எப்படி பேச முடியும்? ஆனால் ஷார்ட்ஸ்லேயும் ஒரு வீடியோ, சின்ன வீடியோவாக போட்டுருவேன். இப்போ அதை மாதிரி ஷார்ட்ஸில் இந்த இயேசுநாதர் பற்றி போடக்குள்ள ஒருத்தவர் என்ன பண்ணியிருக்காரு, இவர் இயேசுநாதர் யோகத்தின் வழியாகவே ஞானம் அடைந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் சொல்லியிருக்கேன். அதுக்கு அவர் வந்து ஒரு கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவராக தான் இருக்கணும். அவர் கிறிஸ்துவர் தான், அவர் பேரை பார்க்கக்குள்ளே தெரியுது. அவர் என்ன கமெண்ட் போடுறாரு அப்படின்னா, ஒரு பொம்மை வந்து சிரிக்கிற மாதிரி ஒரு கமெண்ட் போடுறாரு. நம்மளோட வீடியோக்கு அதிக கமெண்ட் போடுறதில்ல. யாராவது ஒருத்தவங்க நம்மளை பற்றி தெரியாதவங்க ஒரு கமெண்ட் போட்டுறது ஒரு வழக்கமாக இருக்குது. யாராவது ஒருத்தவங்க, அது எப்படியும் ஒரு 2-3 மாதத்துக்குள்ளே அது மாதிரி யாராவது ஒருத்தவங்க போடுவாங்க, புரியாதவர்கள் போடுவாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அவர் யோகத்தின் மூலம் ஞானம் அடைந்தாருங்கிறத ஒத்துக்க மாட்டுறாரு. சிரிப்பாக இருக்குது. அவர் வந்து தெய்வமாகவே கீழே இறங்கி வந்தவர், அவர் வந்து கடவுளாக வந்த அவதரித்தவர், கடவுள் அவர். அப்படி இருக்கக்குள்ள நீங்கள் வந்து அவர் தியானம் பண்ணி தான் ஞானம் பெற்றார் அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறது அவரோட அந்த பொம்மையோட சிம்பிளை பார்த்து என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அவருக்கு நான் ஒன்று சொல்கிறேன். அதுக்காக தான் நான் என்ன சொன்னேன், பரமபிதாவா ஒரு கடவுளாக ஆணை பார்க்குறாரு அப்படின்னு. நம்ம இந்து மதம் எப்படி பார்க்குதுங்கிறதையும் நான் சொன்னேன். அப்போ அவர் வந்து இறைவனாகவே வந்தார். ஆனால் இயேசுநாதர் என்ன சொல்கிறாரு, இறை தூதர் தான் சொல்கிறாரு. ஆனால் கிறிஸ்டினில் என்ன பண்ணுவாங்க, இயேசுநாதரை கடவுளாக வணங்குவார்கள். அதே போல் இயேசுநாதரை கடவுளாக வணங்குவது மட்டுமல்லாமல் இயேசுநாதரை கடவுளாக வணங்குவது மட்டுமல்லாமல் மரியன்னையும் கடவுளாக வணங்குவார்கள். அப்போ ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு தரப்புலேயும் அவங்க மரியன்னையும் வணங்குவாங்க, அவன் இவங்க இயேசுநாதரையும் இறைவனாக வணங்குபவர்கள் இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட இந்து மதத்தில் நம்மளோட சித்தர்கள் மகான்கள் ஒன்று சொல்லியிருக்காங்க. இயேசுநாதரும் இதை தான் கூறுகிறார், நான் இறை தூதர் தான் அப்படின்றத அவர் தெளிவாக சொல்கிறாரு. இப்போ நம்மளோட சித்தர்களும் மகான்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மனிதன் பாவம் செய்தார்களே ஆனால் மட்டுமே தான் இங்கே இந்த பூமியில் மனிதனாக அவதரிக்க முடியும், பிறக்க முடியும். இல்லாட்டினா இங்கே பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. அதை உணர்வு பூர்வமாக நம்மளும் உணர்ந்திருக்கோம். உணர்ந்ததுனால நம்மளும் சொல்கிறோம். அதை என்ன அப்படின்னா, பாவம் செய்தால் மட்டுமே தான் இங்கே வர முடியும், இல்லை புண்ணியம் செய்தால் அதை அனுபவிக்கிறதுக்கும் நம்ம இங்கே வர முடியும். அப்படி அவர் பூமியில் அவதரித்த போது பாவமோ புண்ணியமோ செய்திருந்தால்தான் இங்கே அவரால் மனிதனாக பிறக்க முடியும். இந்த பிரபஞ்சத்தில் எங்கே வேணுமோ, இல்லை இந்த பூமியில் எங்கே வேணுமோ அவர் பிறந்தார் அப்படின்னா பாவம் புண்ணியம் செய்தால்தான் பிறக்க முடியும். ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே கடவுளாக பிறக்க முடியாது. ஏன் என்று கேட்டால் கடவுளுக்கு நாமமோ ரூபமோ கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் பாவத்தையும் புண்ணியத்தையும் சரிசமமாக ஈக்குவல் ஆக்கிட்டான் அப்படின்னால் அவன் இந்த பூமியில் இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஒன்று, அவன் எங்கிருந்து வந்தானோ அங்கு சென்று விடுவான். இல்லை என்றால் அவன் முக்தி நிலை அடைந்து இங்கேயே அவன் இறைவனோடு இறைவனாக கலந்திருப்பான் என்பது தான் உண்மை. அப்போ இறைவனோட ஒரு துளியாக நம்ம இங்கே வந்திருக்கோம். திரும்பவும் என்ன பண்ணுவோம், அந்த ஒரு துளியாக திரும்பவும் இறைவன்கிட்ட நம்ம போய் சேர்ந்துருவோம் அப்படிங்கிறது தான் இங்கே உண்மையாக இருக்குது. அந்த இறைவன் எப்படி இருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு நாமம் நாம் சொல்கிறோம், கடவுள் இறைவன் நம்ம நாமம் வச்சுருக்கோம். ஆனால் அவருக்கு நாமமோ ரூபமோ கிடையாது. ஒரு அடையாளத்துக்காக பேசுறது எப்படி சொல்கிறது? இறைவனை நம்ம எப்படி சொல்ல முடியும்? இறைவன் தான் சொல்ல முடியும். அப்போ தான் நீங்கள் இவர் இந்த கடவுளை பற்றி சொல்கிறாரு அப்படின்றத புரிஞ்சிக்க முடியும். அப்போ தொடர்புக்கு ஒரு மொழி வேணும் இல்லையா? ஆனால் அவர் சொல்கிறாரே தவிர நாமமும் ரூபமும் கிடையாது. நாமத்தை சொல்லாமல் எப்படி இருக்க முடியும்? இருக்க முடியாது. ஆனால் என்ன சொல்லணும்னா எல்லாரும் இதுதான் சொல்லணும், கடவுள் இறைவன் இப்படி சொல்லணுமே தவிர சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா இவர்களெல்லாம் தத்துவங்கள். மீண்டும் மீண்டும் இதை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் ரூபங்களோ நாமங்களோ கிடையாது. அப்போ இந்த நபர் நம்மளை பார்த்து எதுக்காக அந்த பொம்மையை போட்டாருன்னா, இவர் இறைவனாகவே வந்தார் அப்படின்றதுனால நீங்கள் வந்து அவர் வந்து தியானம் பண்ணிலாம் ஞானம் அடைஞ்சிருக்க மாட்டார்னு அவரோட நம்பிக்கை, வேற ஒன்றும் கிடையாது. அவரோட நம்பிக்கை அது. ஆனால் அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. யாராக இருந்தாலுமே இங்கே என்ன பண்ணோம், நீங்கள் வந்து உழைக்காமல் ஒரு விஷயத்தை பெற முடியாது. உழைத்தால்தான் இங்கே ஒரு மிகப்பெரிய இந்த முக்திங்கிறதையே நீங்கள் அடைய முடியும். நீங்கள் தெளிவாக தெரியும், நீங்கள் உழைக்காமல் இங்கே எதுவுமே கிடைக்காது. காஞ்சிபுரத்தில் போய் காலாட்டுனா காலாட்டிட்டு உட்காந்து நடக்குதா? காஞ்சிபுரத்தில் போய் என்ன பண்ணணும், தறி நெசவு நெய்யணும், அந்த காலை ஆட்டணும், அப்போ தான் சாப்பாடு கிடைக்கும். இப்படி தவறாக புரிஞ்சிக்கிறது. அவங்க சொல்லக்கூடிய கருத்து ஒன்று, நம்ம புரிஞ்சிக்கிற விதம் ஒன்று, அப்படி நிறையா இருக்குது இங்கே. நம்ம சொல்கிற விதத்தை நிறையா பேரால் அதே விதமாக புரிஞ்சிக்க முடியாது. அதே விதமாக புரிஞ்சுக்கிட்டால் எல்லாமே இங்கே மாற்றம் உருவாயிடும் இல்லையா? அதனால் அதே விதமாக புரிஞ்சிக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம். திருக்குறளும் அப்படி தான். திருக்குறளில் அவர் என்ன சொன்னாரோ அதை அதே விதமாக புரிஞ்சுக்கிறது ரொம்ப சிரமம். இங்கே வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்குது. அப்போ இந்த இயேசுநாதர் நம்மளோட இந்த ஞான மார்க்கத்தை அனுசரித்தே இவருடைய எல்லாமே இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குறுகிய வழியால் மேலே கடந்து நீங்கள் வந்து சென்றீர்களே ஆனால் இறைவனை தரிசிக்கலாம். அதுக்கப்புறம் இது கிறிஸ்துவர்களுக்கு இறைவனோடு கலந்த என்னையும் தரிசிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து புரிஞ்சிக்கணும். இதை தான் மாணிக்க வாசகரும் வள்ளலாரும் சித்தர்களும் மகான்களும் சொல்கிறாங்க. எப்படின்னா, இந்த சுவாசத்தை மூச்சை அடக்கி யார் மேலே ஏற்ற ஒரு வழிமுறை இருக்குது, அந்த வழிமுறையை யார் கற்கிறார்களோ அவரே இந்த யமனை வெல்லும் திறன் படைத்தவர்கள், அவர்களே ஞானத்தை பெற முடியும் என்பதை இயேசுநாதரும் சொல்கிறார். அவரோட அந்த நூல் இருக்கு இல்லையா, என்ன பைபிள், அது அவர் எழுதினதில்லை, அவரோட சிஷ்யர்கள் எழுதினது, அவர் கூட இருந்தவர்கள் எழுதினது. அவர் கூட 7 பேர் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நெருக்கமாக இருந்தவர்கள் 4 பேர் தான். அந்த 4 பேர் எழுதியிருக்காங்க. அதில் மத்தேயு, யோவான், எலிசா, இதை மாதிரி அந்த நபர்கள் சிஷ்யர்கள்லாம் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரியான விளக்கங்கள் எழுதியிருக்காங்க. அது எதுவாக இருந்தாலும் என்ன இருந்தாலும் அது சரியாக இருக்கும்போது, நம்ம கொள்கைக்கு ஒத்து வரும்போது அவற்றை அப்படியே நம்ம முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம். அந்த வழியில் இயேசுநாதரையும் நம் ஏற்றுக்கொள்கிறோம். அவரையும் நம் சித்தர்கள் கூட்டத்தில் ஒருவராக நினைத்து அவரையும் ஏற்றுக்கொண்டு அவரையும் குருநாதராக ஏற்றுக்கொண்டு தான் நாம் வாழ்கிறோம் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.